பலன் திமுக வந்துட்டு எப்படி கேவலமான நிலைக்கு போயிட்டு திமுக கட்சி. கட்சிக்காரனுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, பொதுமக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மை இடங்களே வெற்றி பெறும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, வேண்டுமென்றே திட்டமிட்டு பல பத்திரிகைகளும் ஊடகங்களும் தவறான செய்தி வெளியிட்டிருக்குது. எதையும் நம்ப வேண்டாம். சிறப்பான கூட்டணி அமையும், யாரும் கவலைப்பட வேண்டாம். அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கட்சி நம்பல, ஸ்டாலின் அவர்கள் சொந்த கட்சி திமுகவை நம்பல, கூட்டணியை நம்பிக்கொண்டிருக்கிறது. அண்ணா திமுக அண்ணா திமுக கட்சியை நம்புது, மக்களை நம்புது. அதோட இன்னைக்கு எதோ திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, நகையை திருடுவாங்க, பொருளை திருடுவாங்க. இப்போ என்னன்னா